ஒரு முக்கியமான செய்தியை பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன் நேற்றைக்கு வெள்ளிக்கிழமை பிரதமர் மோடி அவர்கள் மும்பையையும் நவி மும்பையையும் இணைக்கக்கூடிய கடல் மீதான ஒரு பாலம் அதை வந்து திறந்து வைத்திருக்கிறார் கடல் மீதான அந்த பாலத்தினுடைய நீளம்ங்கிறது இருபத்தொன்னு புள்ளி எட்டு கிலோமீட்டர் இரண்டு மணி நேர பயணத்தை அது வந்து இருபது நிமிட பயணமாக குறைக்கிறது அப்படிங்கிற தகவல்கள்லாம் இதில் இருக்கு ஆனால் பிரச்சனை என்னன்னா இது வந்து பொதுவாக அனைவருடைய வசதிக்காக ஒரு அரசு செய்ய வேண்டிய விஷயம் இப்ப வந்து சுங்கச்சாவடி கட்டணம் வந்து தமிழகம் உட்பட பல இடங்கள்ல வந்து அதிகமாக இருக்கிறது அல்லது அந்த ஆயுட்காலம் முடிந்த பிறகு கூட வந்து வசூலிக்கிறாங்க இப்படி வந்து பல விதங்கள்ல நம்ம சர்ச்சைகளை சொல்லிக்கிட்டே இருக்கோம் அதே போல சிஏஜி அறிக்கையில சமீபத்தில் வந்ததுல கூட இந்த சுங்கச்சாவடி கட்டணத்துல கூட பெரிய அளவு மோசடி நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்தது அதெல்லாம் சிஏஜி அறிக்கை சும்மா அதுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ஓட்டிட்டு இருக்காங்க பாஜக பாஜக ஆர்எஸ்எஸ் சங்கிகள் பொதுவாகவே எல்லாம் ஏத்துக்கிறது கிடையாது இப்ப இந்த பாலத்துக்கு சுங்கச்சாவடி கட்டணம் எவ்வளோங்கிறத பார்க்கணும் இதெல்லாம் பத்திரிகையில வந்த விஷயம்தான் ஊடகங்களில் வந்திருக்கக்கூடிய விஷயம் அதை வந்து நான் படிக்கிறேன் இதயம் பலவீனமாக இருப்பவர்கள் இதை கொஞ்சம் கேட்க வேண்டாம் அப்படிங்கிற வேண்டுகோளையும் நான் முன் வைக்கிறேன் இப்போ வந்து காரில் போகணும் அந்த ரூட் வழியா அப்படின்னா காருக்கு மாதாந்திர பாஸ் வந்து இருபதாயிரம் ரூபாய் அதே போல பஸ்ஸு டூ ஆக்சல் ட்ரக்கு இதுக்கு வந்து மாதாந்திர கட்டணம் பாஸ் வந்து நாற்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு மல்டி ஆக்சல் வெஹிக்கிள்ஸ்னு சொல்லுவோம் மூணு ஆக்சல் இருக்கக்கூடிய அந்த வண்டிகளுக்கு மாதாந்திர பாஸ் வந்து நாற்பத்தி அஞ்சாயிரத்தி இருநூத்தம்பது நாலுல இருந்து ஆறு ஆக்சல் இருக்கக்கூடிய இந்த வாகனங்களுக்கு மாதாந்திர பாஸ் வந்து அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் இதை தாண்டி ஓவர் சைஸ்ட் வெஹிக்கிள்னு சொல்றாங்க இதையெல்லாம் விட பெரிய வாகனம் ஏதாவது போனால் அதுக்கு வந்து மாதாந்திர பாஸ் எழுபத்தி ஒன்பதாயிரம் இப்போ நம்முடைய கேள்வி என்ன ரெண்டு மணி நேரம் டிராவலை குறைக்குதுங்கிறதெல்லாம் கரெக்ட் அதுக்குன்னு இந்த கொள்ளை அடிக்கலாமா ரோடு என்ன தாரில் போட்டிருக்காங்களா எதில் போட்டிருக்காங்க பாலம் எது எதில் கட்டியிருக்காங்க தங்கத்தில் கட்டியிருக்காங்களா பிளாட்டினத்தை பயன்படுத்தி இருக்காங்களா இதெல்லாம் இவ்வளோ கொள்ளையெல்லாம் அடிக்கிறது எந்த விதத்தில் நியாயம் இதுதான் வந்து வளர்கிற இந்தியாவா இதுதான் வந்து முன்னேறிய இந்தியாவா இதுக்கெல்லாம் இவங்க பதில் சொல்ல வேண்டாமா இவ்வளவு அநியாயத்தோட சுங்க கட்டணம் வசூலிக்கக்கூடிய இதை பிரதமர் அவர்கள் திறந்து வைக்கிறார் இதை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லல அப்படின்னா வசதி படைத்தவர்கள் மட்டும்தான் அந்த ரூட்டை பயன்படுத்த முடியும் அப்போ மற்றவங்கெல்லாம் ரெண்டு மணி நேரம் போங்க அப்படின்னு இந்த அரசு சொல்கிறதாங்கிறது தான் நம்முடைய கேள்வி